அப்பா நோ காலேஜ் நோ படிப்பு என்னடா சொல்கிறான் எனக்கு நான் ஏதோ ஜோக் அடிக்கிறேன்னு நினச்சேன் இல்லைப்பா சீரியஸாக தான் சொல்கிறேன் சினிமா தான் இப்படி பாலச்சந்திரன் மாதிரி இப்படி பிடிச்சு சொல்கிறார் தாங்கிறான் அந்த சீட்டு வாங்கிறதுக்கு தெருத்தருவா அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட நான் அவ்வளோ வளையலைங்க வாங்கி ஈஸியாக சொல்கிறான் எனக்கு வயிறு பத்தி எறியது என்னடா இவன் அவங்க அம்மா அடிக்க போடுறாங்க டே ஷோத்துக்கு இல்லாமல் சென்னைக்கு வந்தோம் உங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒன்று படிக்க வச்சாரு படிப்புக்கு போகலை வேலைக்கு போகலை எந்த டைரக்டருமே ஒரு சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க கஸ்தூரி ராஜாவுடைய பையனுக்குற ஒரே காரணத்தினால செல்வமணியும் கூட வந்துருப்போன்னு என்னென்னு தெரியல ஒரு தடவை இது இந்த பொல்லாதவன் பொல்லாதவன் ஷூட்டிங்கில் வந்து கைட்டி தேட்டரில் எங்கே நடக்குதுனாக்க போனோம் ஷூட்டிங் பார்க்க போகலாம் அப்படின்ட்டு அப்போ அந்த கிளைமாக்ஸ் ஃபைட் எடுக்கிறாங்க சிக்ஸ் பேக்கு காமிக்கிறது ஒரு ஷாட் முடிச்சிட்டு ஓடி வந்து அப்படியே தூக்கி அந்த வேர் வச்சு மறுபடியும் ஷாட் அடிக்கிறாங்க ஓடுறான் வயிறு எரிஞ்சிருச்சு பெத்த பிள்ளை டார்ச்சர் பண்ணியாட நம்ம நடிக்க வைக்கிறோம் வருது அடைச்சி நம்ம வீட்டில் ஒரு பையன் இருக்கானே அப்படின்னா வீட்டுல சொல்ல கூடங்க வாட நான் ஸ்கூல்ல ட்ராப் பண்றேன்னு ஷூட்டிங் ஸ்பாட்டு கூட்டிட்டு வந்து அங்க வந்து அலறாங்க என்ன அப்படி பாக்காதீங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்கு முதல் வணக்கம் தமிழ் சினிமாவின் தலைகளுக்கு நிர்ணயிக்கும் மீடியாக்களுக்கு ஒருவேளை மிஸ் ஆகிப்போச்சுன்னு வைங்க அது ஒரு குறையாக சொல்லி மேடையில் இருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம் நிஜமாக எனக்கு டைரக்டர் அம்மா ராஜசேகர் நான் இது இங்கே தான் முதல் முறையாக பார்க்குறேன் அவர் பட் ரொம்ப நாளாக கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கேன் தெலுங்கு ஆந்திராவுக்கு போனாலும் பேசுகிறாங்க இங்கேயும் பேசுகிறாங்க ஒரு தில்லு வேணும் அதுக்கு அதாவது ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக நான் நாற்பது படத்துக்கு மேலே ஒர்க் பண்ணேன் அப்புறம் டைரக்டரானே பத்து படம் ஒர்க் பண்ணிவிட்டு பட் இன்றைக்கெல்லாம் வேறு மாதிரி இருக்குது நாலு ஷார்ட் ஃபிலிம் பண்ணிகிட்டே டைரெக்ட் பண்ணணும்னு தான் வராங்க அவர் ஒரு டான்ஸ் மாஸ்டராக இருந்து இயக்குனர் இயக்குநரானது இன்னொருத்தர் கூட இருக்காருன்னு நினைக்கிறேன் லாரன்ஸ் மாஸ்டர் அவர் நடிகர் அவங்களில் இருக்காரு அதனால் இப்போ ராஜசேகர் சார் வந்து ஒரு சிறப்பான ஒரு திறமை தான் அது ஏன்னா அவங்களுக்குள்ள அந்த கிரியேட்டிவிட்டி இல்லைன்னா அவங்க நடன அசைவுகளே அமைக்க முடியாது அவங்க டைரக்டரோட சிறப்பான கலைஞர்கள் அவங்க டான்ஸ் மாஸ்டர்கள் அதனால் அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நான் இங்கே வந்ததுக்கு ஒரே காரணம் இந்த படம் இல்லை நீங்களாம் இல்லை பிரேம்நாத் பாப்பா கொஞ்சம் உனக்காக தான் கொண்டு வாங்க அங்கே இருந்தால் துண்டு எடுத்துட்டு போகிறாங்க எனக்கு கொடுத்ததை நான் உனக்கு கொடுத்துறேன் வாசு மாஸ்டர் வாசு மாஸ்டர் எங்கே வாங்க இங்கே இன்னொரு துண்டு இல்லை ஒன்று தான் கொடுத்தாங்க அங்கே ஒன்று ஆரம்பிக்கிற பாலச்சந்திர்க்கு அடியெல்லாம் விழுந்தது அதில் அந்த மாதிரி ஒரு ஆரம்பிக்கிற நேரத்தில் ஃபெப்ஸியோடு நம்ம ஒர்க் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒன்று போட்டாங்க நான் வீரத்தாலாட்டுன்னு ஒரு படம் எடுத்துகிட்டு இருந்தேன் அது நைன்டீன் நைன்டி செவன் தொண்ணூற்றி சவன் இல்லை தொண்ணூத்தேழு தொண்ணூத்தெட்டு அப்போ பாட்டு எப்படின்னா ஐம்பது டான்சர்ஸ் இளையராஜா மியூசிக்கு பாட்டு படு ஹிட்டான சாங்ஸ் இது எப்படி எடுக்கிறது ஃபெப்சி தொழிலாளர்கள் இல்லாமல் அவங்கள மாதிரி டான்சர்ஸ் எங்கே கிடப்பாங்க அவர் எங்கே பிடிச்சாரோ என்னமோ தெரியல ஐம்பது இருபத்தஞ்சி கேர்ள்ஸ் இருபத்தஞ்சி பாய்ஸ் ரெண்டு சாங் தேனியில அதில் தான் நான் அவரை முதல் முதல் பார்த்தேன் தமிழ் படைப்பாளியாக ஒரு தமிழனிடம் வந்தவர் வாசு இந்த வாசு தான் நான் இங்கே நிற்கிறதுக்கு முதல் காரணம் அவருக்கு உதவியாளராக வந்தவர் பிரேம்நாத் அப்பப்போ அதுக்கப்புறம் சந்திப்பேன் நேற்று அதிர்ச்சி ஆகிட்டேன் என்னடா என்னைய தயாரிப்பாளர்னு சொல்கிறேன் அது அவ்வளோ ஈஸியான வேலையை உண்மையிலே சொல்கிறேன் அம்மா ராஜசேகர் இந்த படத்துக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டுருப்பாருன்னு எனக்கு நல்லா தெரியும் அஸ் ஏ ஃபாதர் அஸ் ஏ ப்ரொடியூசர் இது ரெண்டுமாவும் நான் இருந்த உண்மையிலேயே இங்கே நான் நிற்கிறதுக்கு துள்ளுவதொகிழமை ஆடியோ லான்சில் நிற்கிற மாதிரி தான் நிற்கிறேன் அந்த பையனை பார்க்கும்போது அந்த வயசில் தனுஷ் எப்படி இருந்தோ அப்படியே தான் இருக்காரு நான் இப்போ துள்ளுவதிலமை காதல் கொண்டேன் ரெண்டுக்குமே ஆடியோ லான்ச் எதுவும் பண்ணலை அப்போ அதுக்கெல்லாம் வசதி இல்லை இன்னைக்கு அந்த ஒரு உதாரணம் என்னென்ன ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறவன் நான் இன்றைக்கி செவன்டி டூ இயர்ஸ் ஆகுது எனக்கு நான் நிற்கிறத வச்சே இன்றைக்கி சொல்லலாம் நான் ஆரோக்கியமாக இருக்குண்ணா இல்லையா அப்படிங்கிறது எனக்கு இப்போ சுகர் இருக்குது எப்போ சுகர் வந்ததுன்னு என்னால் டேட் கூட சொல்ல முடியும் தொழுபோதை இளமை காதல் தூண்டே அந்த ரெண்டு படம் ரிலீஸ்க்கு அப்புறம் தான் இந்த விஜய் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணோம் சுகர் இருக்கு ரெண்டு சுகர் ரெண்டு பிள்ளைங்க நல்லா வந்துருச்சு அது ஒரு சுகர் கூட இது ஒரு சுகர் ரெண்டு சுகர் வந்தது ஆனால் சார் சார் உங்களுக்கு சுகர் வரக்கூடாது நீங்க உங்களுக்கு அவன் நீங்கள் ஒரு ஒற்றுமை இருக்குமா அதுல நான் இவ்வளவு தூரம் நிற்கிறதுக்கு என் மனைவி தான் காரணம் எனக்கு அவங்க துடுவத இடமையில் நாட்டுப்புற பாட்டு தான் என்னுடைய முதல் ப்ரொடக்ஷன் அது ஒன்னே ரோடிச்சு அந்த படம் ஓ நீ ரொம்ப நாளாக எனக்கு தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருந்திருக்கேன் எனக்கு தான் தெரியல அப்போ இருந்து இந்த இடத்துல என் மனைவியை பற்றி நான் சொல்லித்தான் ஆகணும் என் மனைவி விஜயலட்சுமியை பற்றி சொல்லாமல் எந்த மேடையிலிருந்தும் நான் இறங்க மாட்டேன் கழுத்தை பிடிச்சி கூட ஏன்னா அவங்க இல்லைன்னா இந்த குடும்பமே இல்லை இன்றைக்கு வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அவங்க ரொம்ப சொருப்பமான படிப்பு ஒரு கிராமத்தில் அடி ஏதோ நான் ஒரு அந்த அந்த நேரத்தில் ஒரு உத்தியோகம் பார்த்துட்டு இருந்ததுனால ஏமாந்து எனக்கு பொண்ணை கொடுத்துட்டாங்க வந்தாக்க மதுரையில் வந்து குடியிருந்தோம் ரெண்டு ரூபா கொடுத்து கத்திரிக்கிட்ட கத்திரிக்க வேண்டிட்டு வர சொன்னாக்க அது பாக்கி சில்லறை எண்ணி வாங்க அவங்களுக்கு தெரியாது அவ்வளவு இன்னசென்ட்டு இது என்னடா யோசிக்கிறேன் நான் நிஜமாக ஒவ்வொரு ஆணும் யோசிக்க வேண்டிய யோசனை இதை நான் யோசித்தேன் ஏன் இந்த இப்படி இருக்காங்க இப்படி வச்சுட்டா அது எப்படி இவங்க அதுக்கப்புறம் காலங்கள் போகுது சென்னைக்கு வர்றோம் படம் தயாரிக்க வேண்டிய நிலைமை வருது தான் நான் அப்போ யோசித்ததுனுடைய விளைவு இவங்களை ஏன் ப்ரொடியூசராக்கக்கூடாது ஒரு நல்ல ஒரு பையை வாங்கி கொடுத்து ஏமாற்றணும் இல்லையா பை நிறைய கடன் வாங்கி பணத்தை போட்டு அந்த தோளில் போட்டு நீ தான் ப்ரொடியூசர் விஜயலட்சுமி கஸ்தூரி ராஜா வழங்கும்னு போட்டு அதுக்கப்புறம் ஆயிரத்தில் ஒருவன் அப்படின்னு ஒருபோட முப்பத்தி மூணு கோடி ரூபா பட்ஜெட்டு அதையும் அவங்க தான் எடுத்தாங்க அந்த திறமையை அவங்களே வளர்த்துக்கிட்டதுனால பட்ட கஷ்டங்கள் கோர்ட்டுக்கெல்லாம் போயிருக்கோம் ஸ்டேஷனுக்கெல்லாம் போயிருக்கோம் நீங்கள் இவ்வளோ தூரம் பண்ணுவீங்க கூட இருக்கீங்க அப்படிங்கும்போது போது நீங்கள் எவ்வளோ சிரமப்பட்டுருப்பீங்க அப்படிங்கிறத என்னால் உணர முடியுது அதுக்காக சொல்கிறேன் வந்துச்சா இதனால தான் தா ஓ இல்லை பயப்படாதீங்க உங்கள் பையன் ரொம்ப சுகர் மாதிரி இருக்காது உங்களை நல்லா காப்பாற்றுவேன் நல்லா பண்ணியிருக்காரு அந்த அந்த ட்ரெய்லர் பார்த்தோம் அற்புதமான ட்ரெய்லர் ஒரு புது பையன்னு யாராலையும் சொல்ல முடியாது இப்போ நீங்கள் ஒரு கட்டாயமாக வாரிசுகள் வரணுங்கிறது இல்ல தலையில வந்து தான் தீர்வாங்க நீங்கள் என்ன சொன்னாலும் படிக்க வைக்க முடியாது முடியாது செல்வராகவன் அவருக்கு என்ஜினியரிங் சீட் நான் கிராமத்துல கிராமத்துலேருந்து வந்ததே டாக்டர் என்ஜினியர் இந்த ரெண்டு கனவுகளோடு தான் வந்தேன் பிள்ளைகளை படிக்க வைக்கணும் அப்படின்ட்டு பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேரும் டாக்டர் ஆயிட்டாங்க செல்வராகவன் என்ஜினியர் ஆயிட்டாரு தனுஷ் வந்து ப்ளஸ் டூவோட நானே பிடிச்சி கூட்டிகிட்டு வந்துட்டேன் செல்வராகவனுக்கு இன்ஜினியரிங் என்ஜினியரிங் சீட்டு வாங்கிறதுக்கு இத்தனை படம் எடுத்ததுக்கு நான் கஷ்டப்படல அவ்வளவு கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்து தேடியர் முடிஞ்ச உடனே வந்தார் அப்படி புக்கு தூக்கி எறிஞ்சிட்டு அம்மா காஃபி அப்பா நோ காலேஜ் நோ படிப்பு என்னடா சொல்கிறேன் இவன் எனக்கு ஏதோ ஜோக் அடிக்கிறேன்னு நினைச்சேன் இல்லைப்பா சீரியஸாக தான் சொல்கிறேன் சினிமா தான் இப்படி பாலச்சந்திரமா இப்படி பிடிச்சி சொல்கிறார் தாங்கிறான் அந்த சீட்டு வாங்குறதுக்கு தெரு தெருவா அசிஸ்டன்ட் டைரக்டர் கூட நான் அவ்வளோ வளையலைங்க வாங்கி ஈஸியாக சொல்கிறான் எனக்கு வயிறு பற்றி எழுது என்னடா இவன் அவங்க அம்மா அடிக்க போகிறாங்க டேய் சோத்துக்கு இல்லாமல் சென்னைக்கு வந்தோம் உங்கள் அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சாரு இல்லைம்மா நோ படிப்பு இந்த மூணு ஒரே வார்த்தை தான் திருப்பி திருப்பி சொல்கிறான் நோ படிப்பு சினிமா அப்புறம் தான் இவனை ஏமாத்துறதுக்கு என்னடா வழின்னு நான் ஒரு பொய் சொன்னேன் தம்பி உங்கள் அப்பா வர்றதுக்கு முன்னாடியும் சினிமா இங்கே தான் இருந்தது இப்போவும் இங்கே தான் இருக்குது உங்கள் அப்பாவுக்கு பிறகும் சினிமா இருக்கும் பட் இந்த படிப்பு இப்போ தான் வரும் இதை விட்டுட்டீன்னா உங்கள் அப்பாவுக்கு முன் உனக்கு பேருக்கு முன்னாடி போடுற உங்கள் அப்பாவுடைய இன்ஷியல் தவிர உனக்கு எதுவுமே இருக்காது படித்து முடிச்சுட்டு வா நான் எப்படியாவது உனக்கு சினிமாவுக்கு வர ஏற்பாடு பண்ணுறேன் அப்படின்னு ஒன்றுமே சொல்ல மறுநாள் ஜாலியாக காலேஜுக்கு போயிட்டான் படிச்சுட்டான் மெடலிஸ்ட் மெக்கானிக்கல் இன்ஜினியர் நான் அதுக்கு முன்னாடி என்ன பண்ண இவர் அமெரிக்காவுக்கு அனுப்பி படிக்க வைக்கலாம்னு ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தேன் அதை இல்லை சொன்னேன் இப்போ இந்த மாதிரிப்பா அமெரிக்காவில் போய் படி சினிமாவும் படிக்கலாமா ரெண்டையும் படி சினிமாவும் படிக்கலாங்கிறது பொய் அவரை வந்து டெக்ஸ்டைல் இன்ஜினியராக ஆக்கணுங்கிறது என்னுடைய கனவு அவர் என்ன நாடு கடுத்துறது பிளான் பண்ணுறீங்களா அதெல்லாம் வேறு நீங்கள் சொன்னதை நான் செஞ்சேன் நான் சொன்னதை நீங்கள் செய்ய இது ரெண்டு தான் அக்ரிமெண்ட் அவர் போகலை அதுக்கப்புறம் படிப்புக்கு போகலை வேலைக்கு போகலை எந்த டைரக்டருமே அவர் சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க கஸ்தூரி ராஜாவுடைய பையனுக்குற ஒரே காரணத்துனால செல்வமணியிட்ட கூட வந்திருக்குன்னு என்னன்னு தெரியல அவன் நிறைய பேர்கிட்ட கேட்டேன் நான் எப்படியா நான் என் திட்டுவேன் உங்கள் மகனை நான் திட்டுறது போகலை அப்புறம் அவரே காதலுக்கு கொண்டேன்னு வந்தது எதுக்கு சொல்கிறேன்னா படிக்க வச்சாலும் இன்றைக்கே ஒரு மெசேஜ் சொல்ல மறுந்துட்டேன் என் பேரன் ஹீரோவாக நடிச்சிருக்கான் இப்போ நிலவுக்கு என் மேல் நடிக்க கோவோம் மூணாவது தலைமுறை அந்த இடத்துல வருது ப்ளஸ் டூ நல்ல ஸ்டூடெண்ட்டு படிப்பு நிறுத்திட்டு அவங்க மாமா தனுஷ் வந்து கூட்டிகிட்டு போய் நடிக்க வச்சிட்டான் ஆக படிக்கணும் வந்தால் படிக்கணும் அதனால் என்ன பிரயோஜனம் அதை விட சினிமாவை படித்தா அவங்க அங்கே அந்த பையன் சொன்னான் அந்த என் பேரன் வந்து சொன்னான் நான் விஸ்காம் படிக்க போகிறேன் தாத்தா அப்படின்னா எதுக்குடா நம்ம வீட்லேயே மூணு விஸ்காம் இருக்கு நீ போய் என்ன அங்கே போய் காலேஜில் படிக்க போகிற ஓ மாவட்ட போயிரு அப்படின்னு அவரோட கொஞ்ச நாள் இருந்தால் ஏதோ நடிக்க வச்சுட்டான் ஆக நாலு வருஷம் வீணாக போய்டும் ஒரு டிகிரி வாங்குறது யாரையும் படிக்க வேணான்னு சொல்லலை படிக்க வந்தால் படிப்பு தான் படிப்பு வரலையா சினிமாவா அந்த சினிமாவில் போட்டு அனுக்குங்க அதில் அவன் திறமையை வளர்த்துக்கிட்டோம் அவன் படித்து முடித்து அதுக்கப்புறம் அவன் தாடியை வளர்த்து ஒவ்வொன்றுக்கும் ஒரு பருவம் இருக்குது ஒரு பக்குவம் இருக்குது எது வருமோ அதில் பிள்ளைங்களை செலுத்துறது தான் புத்தி அந்த பையனுக்கு நல்ல சினிமா வருது நல்ல கண் இருக்குது நல்ல அழகாக இருக்கான் ஃபிட்னஸ் ரொம்ப எவ்வளோ கஷ்டப்பட்டாரு இருக்க தெரியல இவ்வளோ நல்லா ஃபிட்னஸ் இருக்குது இதுக்கெல்லாம் என்ன பாடுபடுறாங்கன்னு எங்கள் பசங்களை நான் பார்த்துட்டு தானே இருக்கேன் எதோ சிக்ஸ் பேக்கெல்லாம் வச்சுருக்காரு அப்படின்னா ஒரு தடவை இது இந்த பொல்லாதவன் பொல்லாதவன் ஷூட்டிங்கில் வந்து கைட்டி தியேட்டர்ல எங்கே நடக்குதுனாக்க போனோம் ஷூட்டிங் பார்க்க போகலாம் அப்படின்ட்டு அப்போ அந்த கிளைமாக்ஸ் ஃபைட் எடுக்கிறாங்க சிக்ஸ் பேக்கு காமிக்கிறது ஒரு ஷாட்டு முடிச்சுட்டு ஓடி வந்து அப்படியே மல்லக்கப்படுத்து இந்த தூக்கி அந்த வேர் வச்சி மறுபடியும் ஷாட் அடிங்கிறவங்க ஓடுறான் வயிறு எரிஞ்சிருச்சுங்க பெற்ற பிள்ளை இவ்வளோ டார்ச்சர் பண்ணியாட நம்ம நடிக்க வைக்கிறோம் அப்படின்னு அவ்வளோ தான் அந்த இடத்த தக்க வைக்க முடிஞ்சது அது மாதிரி நீ எவ்வளோ கஷ்டப்பட்டு போய் எனக்கு தெரியல அதை விட்டுறது அதுதான் கெபிட்டல் ஒன்றுக்கு சிவக்குமார் அடிக்கடி சொல்வார்

நான் என்னுடைய சூழ்நிலை என் சுயநலத்துக்காக அவனை நான் பிடிச்சி வச்சுட்டு வந்தேன் எனக்கு அன்னைக்கு ஒரு படம் எடுத்து தீரணும் இல்லாட்டி திருப்பி ஊருக்கு போகணும் ஒரு பையன் கிடைக்கல தெலுங்குல ஒரு பையன் இருந்தா சித்திரம் உதயகிரன்ல இல்ல உதயகிரன் அந்த படம் சூப்பர் ஹிட்டா வந்துருச்சு நம்ம கதை மாதிரியா இருக்கு அந்த பையனை கேட்டோம் சரின்ட்டான் ஓகே ஷூட்டிங் டேட்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணி பிளான் பண்ணிட்டோம் திடீர்னு உஷாக்கரன்ல இருந்து ஃபோன் பண்றாங்க அந்த பையன் நடிக்க முடியாதுங்க நம்ம டேட்ஸு கொடுத்து அட்வான்ஸ் எல்லாமே போகுதுங்கும் போது வேறு வழி இல்லைன்னு அப்போ தான் ஞாபகம் வருது அடைச்சி நம்ம வீட்டில் ஒரு பையன் இருக்கானே அப்படின்னா வீட்டில் சொல்லக்கூட இல்லைங்க வேட நான் ஸ்கூலில் ட்ராப் பண்ணுறேன்னு ஷூட்டிங் ஸ்பாட்டை கூட்டிகிட்டு வாங்கி அங்கே வந்து அலறான் இப்படி இப்படி அலறான் அவர் எக்ஸாம் டைம் வரும் ரெண்டு மாதம் ஹாலிடேல முடிக்கிறேன்னு ஆரம்பித்து ப்ராமிஸ் பண்ணி வீட்டில் எல்லாரும் அகைன்ஸ்ட் சந்தோஷமா இப்போ அவங்க லைஃபை நாசமாக்கிட்டீங்களா இப்படி தான் எல்லோரும் இதுக்கப்புறம் செல்வமணி இன்னைக்கு சொன்னது ஒரு விஷயம் தப்பு அதாவது அவங்க தனுஷ் வந்ததுக்கு செல்வாதான் காரணம் செல்வாதான் காரணம் அவங்க தான் காரணம் அறுபது சதவீதம் படம் நான் எடுத்துட்டேன் அறுபது சதவீதம் படம் எடுத்துட்டேன் அதுக்கப்புறம் ஒரு கிராமத்து படம் ஒன்று வந்தது காசு இல்லை சரி இதையும் பண்ணா அந்த காசையும் இதில் போடலாமே அப்படின்ட்டு என்னடா பண்ணுறதுன்னு இவன் டைரக்டர் ஆகிறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க கிட்ட கொடுத்து பார்ப்போம்னு ஒரு ரெண்டு நாள் கொடுத்துட்டு நான் பின்னாடியே நின்று எப்படி எடுக்கிறாருன்னு பார்ப்போம் அவன் அறுபது அடி நூறு அடி நல்லா ஷார்ட் லென்த்து லென்த்தே எடுக்கிறார் செல்வா நான் சொன்ன தம்பி இது வந்து எடுக்கிற இது எப்படியா நீ எடிட் பண்ணுவ இதில் ஒரு ஒரு போர்ஷன் மட்டும் யூஸ் பண்ண முடியாதுல்ல அப்படிலாம் இருந்து ஆனால் உண்மையிலே செல்வமணி நீங்கள் சொன்னது உண்மை இல்லை இல்லை நீங்கள் சொன்னது உண்மைன்னு சொல்ல வர செல்வராக வந்ததுனால தான் அந்த தொழுவத இளமை அப்படி ஒரு படமாக வந்தது நான் எடுத்து ஒரு படமா வந்திருக்கும் இரண்டாவது யுவன் சங்கர் ராஜாவுக்கும் செல்வராகவனுக்கும் மிகப்பெரிய நெருக்கம் ஆயிடுச்சு அதுல அந்த பாட்டு தாங்க யுவன் சங்கர் ராஜா இல்லைன்னா ரெண்டு பேருமே செல்வாகம் கிடையாது தனுஷும் கிடையாது இவன் தான் மெயின் ரீசன் அவ்வளவு நல்ல சாங்ஸ் கொடுத்திருந்தார் அதனால நம்ம பிள்ளை என்ன இவன் யார் அப்படின்னு தீர்மானிக்கிற கடமை பொறுப்பு தலையெழுத்து எல்லாமே நமக்கு தான் இருக்கு இன்றைக்கி பசங்க வேஸ்ட்டாக போயிடுவாங்கங்கிறது ஒரே ஒரு வழியில் தான் ட்ரக்ஸ் போதை இதில் போனால் தான் வீணாக போயிடுவாங்க மற்றபடி அவங்க நம்மளை விட அதிகமாக சாதிப்பாங்க அவங்களுக்கு எல்லா அறிவும் இருக்குது நம்மளோட ஏன்னா ஒரு பிடிவாதமா நான் சொல்றதை கேள்றா கேள்றாங்கிறது எவ்வளவு பெரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல பிறந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல ரெண்டு கலாச்சாரம் டே நீ வடை சாப்பிட்றா நீ சோளச்சோறு சாப்பிட்றா இப்படி நம்ம சொல்ல முடியுமா அவன் இன்னைக்கு பிஸா சாப்பிடுவான் வேற என்னென்னமோ இருக்கு அதெல்லாம் சாப்பிடுவான் இதை நாம புரிஞ்சுக்கிட்டாதான் அவனுக்கு என்ன முடியுமோ அவனுக்கு என்ன புரியுமோ அவனுடைய தலையெழுத்து அழுத்து என்ன நிர்ணயம் பண்றாரோ அந்த சுதந்திரத்தை முதல்ல அவனுக்கு கொடுங்க அவனால அவனால் வர முடியும் கெட்டு வழியில் போறதுக்கு எந்த பேரண்ட்ஸும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அதனால அந்த பையன் வர்றதுக்கான எல்லா அறிகுறியும் இந்த ட்ரெய்லரில் தெரியுது ஒரு இடத்துல ஒரு புதுமுகம் அப்படிங்கிறது தெரியவே இல்லை மீடியாக்களுக்கு வந்து கேட்டுக்கிறது என்னன்னா நீங்களாம் வந்திருக்கீங்க வனிதா அப்போவே சொன்னாங்க எழுதுங்க தப்பாக எழுதுங்க ஆனால் நீங்கள் தப்பாக தான் எழுதுவீங்க தப்பாக எழுதுனா தான் அது நல்லா போய் ரீச் ஆகும் சரியாக எழுதுனா போகாது எழுதுங்க ஒரு புது பையன் உங்களை நம்பி தான் வரோம் இன்றைக்கி வந்து உங்களை விட்டு சினிமாவுக்கு வேறு நாதி இல்லைங்க நிஜமாவே மீடியா எழுதுறது தான் இவ்வளோ வசூல் எப்படி தான் இவங்களுக்கு தெரியுமோ நீங்கள் தான் எழுதுறீங்க இத்தனை கோடி டாக்ஸு நீங்கள் தான் எழுதுறீங்க எப்படி எங்களுக்கு தெரியல படம் எடுத்தவங்களுக்கு உங்களுக்கு தெரியுது எழுதுறீங்க எழுதுங்க எதாவது ஒரு படத்துக்கு அங்கேருந்து வந்துருக்கோம் உங்கள் மூலமாக தான் போயிடுது சேரணும் வேறு வழியே இல்லை இன்னைக்கு போஸ்டர் விட்டுற கலாச்சாரம் போயிடுச்சு ட்ரைலர் போடுற பழக்கம் போயிடுச்சு ஒவ்வொரு தியேட்டருக்கும் ட்ரெய்லர் அனுப்புவோம் அதுவும் போயிடுச்சு இன்றைக்கி என்ன இருக்குது உங்களை தவிர வேறு வழியே கிடையாது உங்களை ரெக்வஸ்ட் பண்ணி கெஞ்சி கேட்டுக்கிறேன் இந்த படத்தை பற்றி நாலு நல்ல வார்த்தை எழுதுங்க அந்த பையன் பெரிய ஹீரோவாக வருவாருங்கிற அறிகுறிகள் அத்தனையும் இருக்குது உங்களோட அதிகமாக மறுபடியும் கூட்டம் கூட்டி உங்களை இன்னும் உங்களோட உறவு வச்சுக்குவார் அவர் அதில்